வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஸ்கெட்ச் போட்டு விரட்டிய மருமகள், கொடூர தண்டனை கொடுத்த கடவுள். அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருந்த மனைவி பார்வதியை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தார் சதாசிவம். அவர் அழவில்லையே தவிர அவருடைய இதயம் மிகவும் உடைந்து போயிருந்தது. உலர்ந்து போயிருந்த தொண்டையை ஈரப்படுத்த எச்சிலை விழுங்கிய போது இரத்தத்தை விழுங்குவது போல இருந்தது. எழுந்திருக்க முயன்று தோற்று போனார் அவர். உடலில் துளி கூட தெம்பில்லை. கால்கள் இருந்த இடத்தில் துவண்டு போன துணி இருப்பது போல தோன்றியது. பெற்ற மகனின் கண்ணீரை கண்டு அன்று மனம் இறங்கியதால் இன்று மனம் உடைந்த மனைவியுடன் தெருவில் நிற்கும் நிலை ஏற்பட்டது. எழுந்திருக்க முடியாவிட்டாலும் இந்த இடத்தில் இருப்பது நரகத்தில் இருப்பதை விட கொடுமை. கிளம்புவதற்காக மெல்ல எழுந்த சதாசிவம் தன் மனைவி பார்வதி எழுந்து நிற்க உதவி கொண்டிருந்தார். முதலில் சறுக்க துவங்கிய அந்த நாள் மனதில் வந்தது. தாத்தா, என்ன தூக்குங்க, நான் தான் பறிப்பேன் என்று செல்லமாக கொஞ்சிக் கொண்டிருந்தாள் ரியா. கையில் தூக்கி வைத்திருந்த இன்னொரு பேத்தி தியாவை கீழே இறக்கிவிட்டு ரியாவை தலைக்கு மேல் தூக்கினார் சதாசிவம். பேத்திகள் இருவரும் மாங்காய்களை பறிக்க மாறி மாறி அவரிடம் கெஞ்சிக் கொண்டிருக்க அவர்களை சமாதானம் செய்து தோட்டத்திலிருந்து வீட்டுக்குள்ள அழைத்து வந்தார் பெரியவர் சதாசிவம். தியாவும் ரியாவும் இரட்டை குழந்தைகள். இவர்கள் சென்னையில் வசிக்கும் சதாசிவத்தின் மகன் அருள்நிதியின் வாரிசுகள். மகள் சாருமதியை சென்னையில் வங்கி மேலாளராக பணிபுரியும் வசந்திற்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தார் சதாசிவம். பெரியவரின் மகன் அருள்நிதிக்கும் அவன் அலுவலகத்தில் வேலை பார்த்த ஸ்வேதாவிற்கும் திருமணமாகி 6 ஆண்டுகள் முடிந்திருந்தன. ஸ்வேதா அவர்கள் மகனின் தேர்வு. சதாசிவமோ அவருடைய மனைவி பார்வதியோ மகனுடைய விருப்பத்திற்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் அவர்கள் திருமணத்தை மிகச் சிறப்பாக நடத்தியிருந்தனர். மகள் சாருமதி வருடத்துக்கு 2-3 முறை தன் கணவன் மற்றும் குழந்தை சஹானாவுடன் வந்து பார்த்து செல்வாள். கடந்த 6 மாத காலங்களாக சதாசிவம் பார்வதி தம்பதியினர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். 5 ஆண்டுகளில் 2 முறை மட்டுமே வந்திருந்த மகன் இப்போதெல்லாம் மாதம் ஒரு முறை தன் மனைவி குழந்தைகளுடன் வந்து விடுகிறான். மருமகள் ஸ்வேதாவும் மாமியார் மாமனாரிடம் மிகவும் அன்பாக இருக்கிறாள். பிறந்ததிலிருந்து சரியாக பார்த்திராத பழகியிராத பேத்திகள் இருவரும் எந்த தயக்கமுமின்றி இவர்களிடம் ஓட்டிக்கொண்டனர்.
பார்வதிக்கு 10 வயது குறைந்தது போல இருந்தாள். தன் பேத்திகளுக்கு சமமாக ஓடும் மனைவியை பார்க்க சதாசிவத்திற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இவர் வீட்டுக்குள் நுழையவும் மகனும் மருமகளும் கிளம்பி தயாராக வெளியே வந்தனர். இன்னும் 2 நாட்கள் கழித்துதான் கிளம்ப போவதாக சொன்ன மகன் வந்த சிறிது நேரத்துக்கெல்லாம் கிளம்புவதை பார்த்த சதாசிவம் பார்வதி தம்பதியருக்கு ஆச்சரியமாக இருந்தது. சோர்ந்து போயிருந்த மகனின் முகத்தை பார்த்தபோது ஏதோ பிரச்சனை என்பது தெளிவாகியது. மகனின் தோள் மீது கையை போட்டு உள்ளே அழைத்துச் சென்றவர் காரணத்தை கேட்க மகனின் கண்களில் நீர் கோர்த்தது. மருமகள் ஸ்வேதா தான் முன் வந்து பேசினாள். மாமா, கம்பெனிக்கு வரவேண்டிய ப்ராஜெக்ட் ஒன்று கேன்சல் ஆகிவிட்டது. இப்போதுதான் அந்த செய்தி வந்தது சொல்லிவிட்டு அவளும் அழ ஆரம்பிக்க கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகிறான் அருள்நிதி. வரவேண்டிய ப்ராஜெக்ட் கேன்சல் ஆனதால் அவனுக்கு கடன் கொடுத்திருந்தவர்கள் உடனே அவன் மீது சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார்கள். மகன் சொன்னதிலிருந்து இதையெல்லாம் புரிந்து கொண்ட சதாசிவம் பார்வதி தம்பதியர் சற்றும் யோசிக்காமல் தன் மகனின் பிரச்சனையை தீர்க்க யோசனை செய்தனர். மெயின் ரோட்டில் இருந்த தன்னுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை விற்று பணத்தை மகனிடம் கொடுத்தார். அடுத்த மாதத்தில் மகனும் மருமகளும் பேத்திகளுடன் வந்து 3 நாள் தங்கியிருந்தனர். புறப்படும் போது அவருடைய பேத்திகள் ரியா, தியா இருவரும் சென்னைக்கு வரமாட்டோம், தாத்தா பாட்டியுடன் தான் இருப்போம், எங்களை இங்கேயே இருக்கும் பள்ளியில் சேர்த்து விடுங்கள் என்று ஒரேடியாக அடம் பிடிக்க ஆரம்பித்தனர். சதாசிவத்துக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. வருமானம் வந்து கொண்டிருந்த கடையையும் விற்றுவிட்டோம். குடியிருக்க பெரிய வீடு இருக்கிறது. மாடி போர்ஷன் வாடகை அவர்களுடைய குடும்ப செலவுக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. இந்த நிலையில் பேத்திகள் இருவரும் இங்கே இருந்தால் அவர்களுக்கான படிப்பு செலவு, பராமரிப்பு செலவு இவற்றிற்கு என்ன செய்வது? அதற்கான பணத்தை மகனிடம் கேட்டால் நன்றாக இருக்காதே என்று மலைத்து போய் நின்றார். இந்த நிலையில்தான் மருமகள் ஸ்வேதா ஒரு தீர்வுடன் வந்தாள். மாமா, அத்தை, குழந்தைகள் இருவரும் உங்களிடம் உயிராக இருக்கிறார்கள். உங்களுக்கும் அவர்களுடன் இருப்பது மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கும். இந்த வீட்டை வாடகைக்கு கொடுத்துவிட்டு சென்னைக்கு உங்கள் மகன் வீட்டுக்கு வந்து விடுங்கள். ரியாவும் தியாவும் அவர்கள் படிக்கும் பள்ளியிலேயே படிப்பார்கள். அத்தையும் நானும் வீட்டிலிருந்து உங்கள் பேர குழந்தைகளை பார்த்து கொள்கிறோம். நீங்கள் உங்கள் மகனுக்கு துணையாக அலுவலகம் சென்று வரலாமே. நீங்கள் இங்கு தனியாக இருப்பதை விட எங்களுடன் வந்து இருந்தால் அதை நாங்கள் செய்த பாக்கியம் என்று நினைப்போம், ஸ்வேதா பணிவாக சொன்னாள்.
பேத்திகள் இருவரும் ஆளுக்கு ஒருவராக தாத்தா பாட்டியிடம் கெஞ்சிக் கொண்டிருக்க அதற்கு மேல் யோசிக்காமல் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். தங்களுடைய வீட்டு சாமான்களை எல்லாம் பேக் செய்து ஒரு அறையில் போட்டு பூட்டியவர்கள் மீதி வீட்டை வாடகைக்கு கொடுத்துவிட்டு ஒரே வாரத்தில் மகன் வீட்டுக்கு கிளம்பினர். மகன் அருள்நிதி காரை எடுத்து கொண்டு வந்து அம்மா அப்பா இருவரையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றான். காரை விட்டு இறங்கும் போதே ஓடி வந்து கட்டி கொண்ட பேத்திகளையும் பைகளை கூட தூக்க விடாமல் வாங்கி கொண்ட மருமகளையும் பார்க்கும்போது இருவருக்கும் பெருமையாக இருந்தது. 5 வருடங்களாக மருமகளிடம் அவ்வளவாக பழக்கம் இல்லாவிட்டாலும் கடந்த 6 மாதங்களில் மருமகள் மற்றும் பேத்திகளின் பாசத்தில் மூழ்கித்தான் போனார்கள் இருவரும். அவர்கள் சென்னை வந்ததிலிருந்து பள்ளி சென்ற நேரம் தவிர எல்லா நேரமும் தாத்தா பாட்டி என்று சுற்றி சுற்றி வரும் பேத்திகள் அவர்களுக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுத்தனர். ஒரே குறை, அவர்கள் சென்னை வந்த இந்த 3 வருடத்தில் சாருமதி இரண்டே இரண்டு முறை மட்டுமே வந்துவிட்டு போனாள். அதுவும் வந்த உடனேயே கிளம்பி போய்விட்டாள். ஸ்வேதா பார்வதிக்கு மருமகளாக இல்லாமல் மகளாகவே இருந்தாள். சாப்பிடும்போது ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து இருவருக்கும் பரிமாறுவாள். தனது மாமனாருக்கு என்ன பிடிக்கும் என்று மாமியாரிடம் கேட்டு கேட்டு சமையல்காரியிடம் சொல்லி சமைக்க வைப்பாள். வயதாக வயதாக எலும்பு தேய்மானம் ஏற்படும். அதனால் தூங்க போகும் முன் நீங்கள் கண்டிப்பாக பால் குடிக்க வேண்டும் என்று இருவருக்கும் சிறிது மஞ்சள் தூளை போட்ட பாலை தினமும் கொண்டு வந்து கொடுப்பாள். அடுத்து வந்த தீபாவளிக்கு தங்கள் கையில் இருந்த பணத்தை வைத்து மகளுக்கும் மருமகளுக்கும் ஒரே மாதிரி நெக்லஸ் பரிசளித்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர் தம்பதியினர். இருவரையும் அம்மா அப்பா என்றே அழைக்கும் ஸ்வேதா அவர்களுக்கு சாருமதி வீட்டில் இல்லாத குறையை தீர்த்து வைத்தாள். மகனுடைய ஆபீஸிற்கு சென்ற சதாசிவம் தன்னுடைய 70வது வயதிலும் எந்த தடையுமின்றி அந்த வேலைகளை திறம்பட செய்தார். 2 மாதங்களுக்கு முன்பு ஒரு அரசாங்க ஒப்பந்தம் கிடைத்தது. அருள்நிதிக்கு தலைகால் புரியவில்லை. ஆனால் இந்த திட்டத்தின் ஆரம்ப வேலைகளுக்கு இவர்கள்தான் முதலீடு செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் அரசாங்கத்திடமிருந்து பணம் கிடைக்கும். அன்று இரவு மகன் அப்பாவிடம் இந்த திட்டத்தை செய்தால் நான் மிகப்பெரிய அளவில் பிரபலமாகி விடுவேன், சமுதாயத்தின் மிக நல்ல நிலைக்கு வந்து விடுவேன். ஆனால் இது அனைத்தும் உங்கள் கையில்தான் அப்பா இருக்கிறது என்று கெஞ்சியபடியே சதாசிவத்தின் காலில் விழுந்தான். சதாசிவத்திற்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாகி போனது. நான் உனக்கு என்ன செய்ய முடியும் மகனே என்று கேட்டார். அப்பா, நம் வீடு எப்படியும் 2 கோடி வரை போகும். அதை விற்று என்னிடம் பணம் கொடுத்தீர்கள் என்றால் இந்த திட்டத்தை நல்லபடியாக முடித்து விடுகிறேன். முடித்தவுடன் மறுபடியும் உங்கள் பெயரில் ஒரு நல்ல வீட்டை வாங்கி தருகிறேன் அல்லது கட்டித் தருகிறேன் என்று கெஞ்சினான் மகன்.
என்ன செய்வது என்று புரியாமல் மனைவியின் முகத்தை பார்த்தார் சதாசிவம். பார்வதியின் கண்களிலும் சம்மதம் தெரியவே மறுநாளே ஊருக்கு கிளம்பி போனவர் ஒரு மாதத்தில் வீட்டை விற்று பணத்துடன் வந்தார். இதுவரை சதாசிவம் மனைவியை பிரிந்ததில்லை. இப்போதுதான் முழுதாக ஒரு மாதம் அவரை பிரிந்து தங்கள் சொந்த ஊருக்கு போயிருந்தார். வேலை முடிந்தவுடன் மகன் வீட்டுக்கு திரும்பியவர் முதலில் பார்த்தது தன் மனைவியைத்தான். மனைவி பார்வதி நல்ல ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க கண்டு அவருடைய மனம் மிகவும் நிம்மதியடைந்தது. அதுவரை அவருடைய மனதில் இருந்த எதிர்கால பயம், முதுமை பயம் அனைத்தும் சுத்தமாக போய்விட்டது. வீட்டை விற்ற பணத்தை முழுவதுமாக தன் மருமகளின் கையில் கொடுத்தார். மகனும் மருமகளும் அப்பா அம்மாவின் காலில் விழுந்து நன்றி தெரிவித்தனர். இருவருக்கும் ஆசி வழங்கி கண்களில் துளிர்த்த ஆனந்த கண்ணீரை துடைத்து கொண்டார் சதாசிவம். ஒரு வாரம் கழித்து மாலை 3 மணி அளவில் மகன் ஆபீஸ் அறையில் நண்பர்களுடன் குடித்து கொண்டிருப்பதை பார்த்தார். டேபிள் முழுவதும் சிக்கனின் பல்வேறு வடிவங்களும் மதுபானங்களின் சில ரகங்களும் இருக்க கண்டார். பார்த்த உடனேயே பதறி போனவர் மகனை வெளியே அழைத்தார். அவன் அவர் குரலை காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை. மிகுந்த மன வருத்தத்துடன் வீட்டுக்கு வந்துவிட்டார். இரவு மகன் வீடு திரும்பியதும் இதை பற்றி பேசிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார். இரவு மணி 11 ஆகியும் மகன் வரவில்லை. தன் மனைவியிடமும் இதை பற்றி சொல்லி இருக்கவில்லை. மகனுக்கு இந்த பழக்கம் உள்ளதா? இது பற்றி மருமகளுக்கு தெரியுமா? யோசித்து கொண்டே உறங்கி போனார். மறுநாள் காலை எழுந்து வந்த மகனை பார்த்தவர் தன் அருகில் உட்காரச் சொன்னார். அவனோ அவரை சட்டை செய்யாமல் போகவே அவருடைய மனம் துணுக்குற்றது. தானாகவே மகனிடம் சென்று, மகனே, நீ நேற்று என்ன செய்தாய் என்று உனக்கு தெரியுமா என்றார். அவனும் அலட்சியமாக, நேத்து கான்ட்ராக்டர்களுடன் ஒரு சின்ன பார்ட்டி கொண்டாடி கொண்டிருந்தோம். நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு நன்றாக தெரியும். தொழிலில் இதெல்லாம் சகஜம். நீங்கள் இதை பற்றிக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் என்றான் மகன். மகனின் இந்த மாறுபட்ட முகத்தை பார்த்த சதாசிவம் அதிர்ந்து போனார். இருப்பினும் அவன் நேற்று குடித்ததின் தாக்கத்தில் பேசுகிறானோ என்னவோ என்று நினைத்துவிட்டு அதை அப்படியே விட்டார். அரை மனதுடன் அலுவலகம் சென்றவர் இன்றும் மகனும் சிலரும் அலுவலக அறையில் நேற்று போலவே பாட்டில் மற்றும் விதவிதமான உணவுப் பொருட்களுடன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தார். இப்போதுதான் வந்திருப்பார்கள் போல, இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அந்த நாற்றம் தாங்க முடியவில்லை என்றாலும் மகனிடம் சென்றவர், மகனே, முதலில் குடிப்பது நல்ல பழக்கம் கிடையாது. அதிலும் அலுவலக அறையில் வேலை செய்யும் இடத்தில் இது மிக பெரும் தவறு. செய்யும் தொழிலே தெய்வம். இப்படித்தான் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த மாதிரி கொண்டாட்டங்களை எல்லாம் நீ வேறெங்காவது வைத்துக்கொள் என்று சங்கடத்துடன் கூறி முடித்தார். அவர் மகனுடன் இருந்தவர்கள் அமைதியாக இருக்க அவர் மகனோ, அப்பா, நீங்கள் என்னை கேள்வி கேட்க எந்த அவசியமும் இல்லை, இது என் கம்பெனி, வெளியே போங்கள் என்று கத்த சுற்றி இருந்தவர்கள் ஏதோ வேடிக்கையை பார்த்தது போல கொல் என்று சிரித்தனர். வாழ்க்கையில் முதன்முறையாக ஒரு அவமானத்தை, அதுவும் பெற்ற மகன் மூலம் அடைந்த சதாசிவம் அதற்கு மேல் ஒரு நொடியும் அங்கே நிற்காமல் வீட்டுக்கு வந்துவிட்டார். வீட்டில் பார்வதியை காணவில்லை. பேத்திகள் மட்டும் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். பார்வதி பார்வதி என்று கூப்பிட்டவர் பதில் ஏதும் வராமல் போகவே பேத்திகளை கூப்பிட்டார். இரண்டு பேத்திகளும் தலையை திருப்பி என்ன தாத்தா என்று கேட்டனர். பாட்டி எங்கேடா கண்ணா என்று அவர்களிடம் கேட்க, எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தேவை என்றால் போய் தேடுங்கள், மிக மிக அலட்சியமாக பதில் வந்தது. அவரால் அதை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. ஏனென்றால் தன் வீட்டுக்கு முதன் முதலாக வந்தபோது அவர்கள் 5 வயது குழந்தைகள், இப்போது 9 வயது பிள்ளைகள். ஒரு மாதமாக அவர் வீட்டில் இல்லை. 2 நாள் பயண அலுப்பு, அலுவலகத்தில் நடக்கும் கலேபரங்கள், இதனால் வீட்டில் யார் எப்படி இருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியவில்லை. அதனால் பேத்திகளிடம் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் பற்றி அவருக்கு தெரியவில்லை. மறுபடியும் அவர்கள் அருகில் சென்று, என் செல்ல பேரப்பிள்ளைகளே, கோபமாக இருக்கிறீர்களா? அம்மா எதுவும் திட்டினார்களா என்று கேட்டார். டிவியில் இருந்து கண்களை மாற்றாமல், அதெல்லாம் ஒன்னும் இல்லை, எங்களிடம் தொண தொணக்காமல் உங்க வேலையை பாருங்க என்று முகத்தில் அடித்தாற் போல ஒரு பேத்தி சொல்லவும் அவருக்கு பாதி உயிர் போய்விட்டது. ஒருவாறு அவரை நிதானப்படுத்தி கொண்டு முதலில் மனைவியை பார்க்க நினைத்தவர் மகனுடைய அறையை தவிர மீதி எல்லா இடங்களிலும் தேடிவிட்டு தோட்டத்திற்கு சென்றார். அங்கே அவருடைய மனைவி பார்வதி வீட்டில் உள்ள அனைவரின் துணிகளையும் கைகளால் துவைத்துக் கொண்டிருந்தாள். கணவரை பார்த்தவுடன் மெல்லிய புன்னகையுடன் திரும்பிய அவள் முகம் மிகவும் வாடி போயிருந்தது. ஏன் பார்வதி, வாஷிங் மிஷின் என்ன ஆயிற்று? துணிகளை கையில் துவைக்கிறாய் என்று கேட்டார். அது ஏதோ ரிப்பேர் ஆகிவிட்டதாம். மருமகளும் போன் செய்கிறாள், ஆனால் டெக்னீஷியன் இதுவரை வரவில்லை. கணவரிடம் சொல்லியபடி கைகளை கழுவி சேலை தலைப்பால் துடைத்து கொண்டு உள்ளே வந்தாள். இன்னைக்கு என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? கேட்டுக்கொண்டே கணவரின் முகத்தை பார்த்தாள். அவர் முகமும் மிகவும் வாடிப்போயிருந்தது. ஏங்க, உடம்பெதும் சரியில்லையா? அவருடைய நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். அப்போது, அம்மா துணி துவைச்சாச்சா? எனக்கு காஃபி கொடுங்க என்று கேட்டுக்கொண்டே வெளியே வந்த மருமகள் மாமனாரை பார்த்து திகைத்து போனாள். சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டு, அப்பா, 2 நாட்களாக சமையல்காரி வரவில்லை, எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் தான் அத்தையிடம் காஃபி கேட்டேன். மழுப்பி கொண்டிருந்தவளின் கழுத்தில் வைர நெக்லஸும் கையில் உயர் ரக கைப்பையும் மின்னிக் கொண்டிருந்தன.
சதாசிவத்துக்கு சட்டென்று கோபம் வந்தது. ஆனாலும் இன்று எதுவும் சரியில்லை, இப்போது ஒன்றும் பேச வேண்டாம் என்று மனைவியுடன் கொல்லைப்புறம் சென்றவர் துணியை அலசி காயப்போட உதவி செய்தார். வேலைகளை முடித்து வீட்டுக்குள் வந்தபோது இன்னும் குழந்தைகள் அதே இடத்தில்தான் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். இரவு 8 ஆகி இருந்தது. மகனோ மருமகளோ அதுவரை திரும்பி இருக்கவில்லை. எப்போது வருவார்கள் என்று எந்த அறிவிப்பும் இல்லை. மருமகள் கிளம்பிச் சென்றதை பார்க்கும்போது ஏதோ விசேஷத்துக்கு போக போகிறவளைப் போலத்தான் இருந்தது. சரி, தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சாப்பிட ஏதாவது செய்யலாம் யோசித்தபடி பேத்திகளிடம் சென்றாள் பாட்டி. செல்ல குட்டிகளா, உங்களுக்கு தோசை வேண்டுமா இட்லி வேண்டுமா? குழந்தைகளிடம் கேட்க, எங்களுக்கு ஒன்னும் வேண்டாம், நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் டிவி பார்க்க ஆரம்பித்தனர் பேத்திகள். இவை அனைத்தையும் மௌனமாக பார்த்து கொண்டிருந்த சதாசிவத்தை கையை பிடித்து தங்கள் அறையில் அழைத்து கொண்டு போய்விட்டவள் சமையலறைக்கு வந்து தங்கள் இருவருக்கு மட்டும் இட்லி ஊற்றி பொடியை வைத்து கணவனிடம் கொடுத்து தானும் சாப்பிட்டாள். மிக மிகச் சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்த ஸ்வேதாவின் கழுத்தில் சில லட்சங்கள் பெறுமதியுள்ள வைர நெக்லஸ், மகனின் குடியும் கொண்டாட்டமும், பேத்திகளின் அலட்சியம், இதையெல்லாம் பார்த்த சதாசிவத்துக்கு இனி இந்த வீட்டில் தங்களின் நிலை என்ன என்று புரிய ஆரம்பித்தது. வைர நெக்லஸ் வாங்க முடியும் போது வாஷிங் மெஷின் ரிப்பேர் செய்ய முடியாதா? இதே நேரத்தில் வேலைக்காரி விடுப்பு. இதையெல்லாம் யோசித்த இருவருக்கும் தாங்கள் இருவரும் சரியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்று தெளிவாக தெரிந்தது. இதையெல்லாம் நினைத்து இதயம் கனக்க உட்கார்ந்திருந்த இருவரின் கண்களிலும் தூக்கம் தொலைந்து போனது. காலை 7 மணிக்கெல்லாம் மருமகளின் குரல் அதிகாரமாக ஒலித்தது. அம்மா, சீக்கிரம் காஃபி கொண்டு வாங்க. கட்டிலில் இருந்து எழுந்திருக்க முயன்ற மனைவியின் கையை பிடித்து நிறுத்திய சதாசிவம் வெளியே வந்தார். மருமகளே, அவளும் வயதானவள். வேலைக்காரி வரவில்லை என்றால் நீ வேலைகளை செய்ய ஆரம்பி. என் மனைவி உனக்கு உதவி செய்வாள், அவ்வளவுதான். இவள் உங்கள் வீட்டு வேலைக்காரி இல்லை என்று அழுத்தமாக கூறினார். அப்போது அங்கு வந்த அவருடைய மகன், அப்பா அம்மா இருவரும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அமைதியாக இருக்க முடிந்தால் இருங்கள், இல்லை என்றால் வீட்டை விட்டு வெளியே போகலாம். இங்கு யாரும் உங்கள் கையை பிடித்து தடுத்து நிறுத்த மாட்டார்கள். அலட்சியமாக சொல்லவும் சதாசிவத்திற்கு அளவு கடந்த கோபம் வந்தது. என்னடா திமிராக பேசுகிறாய்? அவள் உன்னை பெற்ற அம்மா, நான் உன்னுடைய அப்பா. சிறுவயதிலிருந்து உன்னை வளர்க்க எவ்வளவு பாடுபட்டிருக்கிறோம் என்று தெரியுமா?
எத்தனையோ தூங்காத இரவுகளை கொடுத்தாய் நீ. ஆனால் அதையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டோம். நேற்றும் எங்களுக்கு தூக்கம் இல்லாத இரவுதான். சந்தோஷத்தில் அல்ல, மிகப்பெரிய சங்கடத்தில். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை அனைத்தையும் செய்கிறேன், சொல்கிறேன். நீ உன்னை திருத்திக் கொண்டு தொழிலை நல்லபடியாக கவனி. நானும் எத்தனையோ முறை உன்னிடம் இது பற்றி பேச நினைத்தேன். ஆனால் எதையும் கேட்கும் மனநிலையில் நீ இல்லை. சொல்லிக் கொண்டிருந்தவரின் குரல் சற்று இறங்கியது. அதுவரை அமைதியாக இருந்த மருமகள், அப்பா, நீங்கள் யாருக்கும் தெருவில் போகிறவனுக்கு செய்யவில்லை. இது உங்கள் கடமை. மேலும் இவர் உங்களுக்கு ஒரே பிள்ளை கிடையாது. உங்கள் மகள் சாருமதிக்கு எவ்வளவு நகை போட்டிருப்பீர்கள். அதன் பிறகும் எவ்வளவு சீர்வரிசை செய்திருக்கிறீர்கள். அதையெல்லாம் நாங்கள் கேட்டோமா? நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக 4 வருடங்கள் உங்களை பார்த்து கொண்டோம். எங்கள் கடமை முடிந்தது, அவ்வளவுதான். தயக்கமின்றி சொல்லி முடித்தாள் மருமகள். இங்கே இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்க மொபைலில் ஏதோ பார்த்து கொண்டிருந்த பேத்திகள் இருவரும் தலையை தூக்கி பார்த்துவிட்டு தங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல சிரித்து விளையாடி கொண்டிருந்தனர். அவருடைய மகன் கோபத்திலும் குடியிலும் சிவந்திருந்த முகத்துடன், அப்பா, இதற்கு மேல் உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான். முதலில் வீட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று கத்தினான். சற்று தணிந்திருந்த கோபம் மீண்டும் தலை தூக்கவே, நான் வீட்டை விற்று கொடுத்த பணத்தை கொடு. இதற்கு மேல் நாங்களும் இங்கு இருக்க விரும்பவில்லை. பணத்தை எடுத்து வை, நாங்கள் செல்கிறோம் என்றார் சதாசிவம். அலட்சியமாக சிரித்த மகன், என்னது பணமா? அதெல்லாம் செலவாகிவிட்டது. ஒத்த ரூபாய் கூட கொடுக்க முடியாது சொல்லிவிட்டு அங்கு இருந்த சோஃபாவில் உட்கார்ந்தான். எல்லை மீறிய கோபத்துடன் சதாசிவம் கையை ஓங்கிக் கொண்டு அவனிடம் சென்றார். குறுக்கே வந்தாள் அவருடைய மருமகள் ஸ்வேதா. அப்பா, எப்ப அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அன்னையிலிருந்து அவர் என்னுடைய கணவர். உங்களுக்கு அவர் மேல எந்த உரிமையும் கிடையாது. மரியாதையா வெளியே போயிடுங்க. இதுவரை உங்கள் பெண்டாட்டியை மட்டும் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தேன். பரவாயில்லை, கொஞ்சம் பணத்தை தூக்கி எறிந்தால் யார் வேண்டுமானாலும் வந்து வேலை செய்து கொடுப்பார்கள். உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு இந்த நிமிஷமே மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போ. இல்ல நான் போலீஸை கூப்பிட வேண்டி வரும். மருமகளின் பேச்சை கேட்ட சதாசிவமும் பார்வதியும் அதிர்ந்து போய் நின்றனர். அப்போது எழுந்து வந்த அவருடைய பேத்திகள் இருவரும், வயசானா ஒரு மூலையில அமைதியா இருக்கணும். இப்படியெல்லாம் அதிகாரம் பண்றதா இருந்தா உங்களுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. உங்களை கூட்டிட்டு வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு பள்ளி செல்ல தயாராக ஆரம்பித்தனர். அதுவரை அதிர்ந்து போயிருந்த சதாசிவம் தம்பதியினர் இப்போது இடிந்து போயினர். இவர்களை பிஞ்சு குழந்தைகள் என்று நினைத்தோமே, எவ்வளவு பெரும் நஞ்சாக இருக்கின்றனர். அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் தளர்ந்து போய் தங்கள் அறையை நோக்கி நடந்தனர். அம்மா, எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்டுக்கு கார்ன் மட்டும் வேக வச்சு கொடு என்ற பேத்திகளின் குரல் மட்டும் கேட்டது.
வாழ்க்கையின் மிக பெரும் அதிர்ச்சியான மோசமான இடத்தில் நின்று கொண்டிருந்தனர் சதாசிவம் பார்வதி இருவரும். கண்களில் வழியும் கண்ணீருடன் தங்களின் சில உடைகளையும் சில உடைமைகளையும் எடுத்து வைக்க ஆரம்பித்தனர். நல்ல வேலையாக கையில் கொஞ்சம் பணம் இருக்கிறது, மனதில் நேர்மை இருக்கிறது. எப்படியும் நானும் என் மனைவியும் கடைசி வரை நல்லபடியாக வாழ்வோம். இங்குதான் நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலம், கடைசி வரை இங்குதான் இருப்போம் என்று எண்ணிய இந்த சூனியத்திலிருந்து இப்போதே வெளியேறியாக வேண்டும். மனதில் மருகியபடி எழுந்த இருவரும் கையில் தங்கள் பைகளை எடுத்துக்கொண்டனர். கடந்த சில வருடங்களாக தங்கள் உலகமாக இருந்த அறையை அவர்கள் ஒரு பார்வை பார்த்து கொண்டிருந்த போது சமையல் அறையிலிருந்து படார் என்ற பெரும் சப்தம் வந்தது. குக்கர் வெடித்து இருக்குமோ? இவர்கள் இருந்த அதிர்ச்சியில் அந்த சத்தம் இவர்களை பாதிக்கவே இல்லை. ஆனால் அடுத்த சில வினாடிகளில் இரு பேத்திகளும் ஓடி வந்து அவர்களை கட்டிக்கொண்டு, தாத்தா பாட்டி அம்மாவுக்கு எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று நடுக்கத்துடன் அழுது கொண்டிருந்த அவர்களை விலக்கிவிட்டு வெளியில் வந்து பார்த்தனர். மருமகள் ஸ்வேதா பாதி பீந்த முகச்சதையுடன் உடம்பெல்லாம் கொட்டிய வெந்நீருடன் சமையலறை வாசலில் விழுந்து துடித்து கொண்டிருந்தாள். அவளை நோக்கி பார்வதி ஒரு எட்டு எடுத்து வைக்க அவளுடைய கையை இறுக பிடித்து கொண்டார் சதாசிவம். அப்போதுதான் குளித்து முடித்து வெளியே வந்த அவர்கள் மகன் அருள்நிதி மனைவியின் நிலையை கண்டு மிகவும் பயந்து போனான். அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. பதறி போய் அப்பாவிடம் வந்தவன், அப்பா அம்மா கதறியபடி அதற்கு மேல் பேச முடியாமல் அவன் மனைவியை நோக்கி கையை நீட்டி ஏதோ சொல்ல முயற்சி செய்து கொண்டிருந்தான். எதையும் சட்டை செய்யாத சதாசிவம் கையில் பைகளுடன் திரும்பி திரும்பி பார்த்தபடி வந்து கொண்டிருந்த மனைவியுடன் வீட்டை விட்டு வெளியேறினார். வீட்டுக்குள் இருந்து அழுகுரலும் கதறல்களும் கேட்டுக்கொண்டிருந்தன. தூரத்தில் ஆம்புலன்ஸ் வரும் ஓசை கேட்டது. பெரியவர்கள் இருவரும் தெருவிற்கு வந்தபோது அவர்கள் முன் ஒரு கார் வந்து நின்றது. தங்களை அழைத்துச் செல்ல கணவன் யாரையாவது கூப்பிட்டிருக்கலாம் என்று நினைத்தபடி கணவனை பார்த்தாள் பார்வதி. ஆனால் அவரோ, இது நம் மகள் வீட்டு காரும் கிடையாது, யாராக இருக்கும் என்று பார்த்து கொண்டிருக்க அதிலிருந்து இறங்கினார் மணிகண்டன். அவருக்குத்தான் சதாசிவம் அவருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை விற்று இருந்தார். மலர்ந்த முகத்துடன் கீழே இறங்கியவர், நல்ல வேளையாக நான் சரியான நேரத்துக்கு வந்துவிட்டேன். உங்களை பார்க்கத்தான் வந்தேன். இன்னும் சற்று நேரம் ஆகியிருந்தால் உங்களை இங்கு பார்த்திருக்க முடியாது போலிருக்கிறதே சிரித்தபடி அருகில் வந்தார். கடந்த சில நாட்களாக வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் தவிர வேறு எதையும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை.
எல்லாம் சரியாகத்தானே இருந்தது. இவர் ஏதாவது புது பிரச்சனையை கொண்டு வந்திருப்பாரோ? மனதுக்குள் சுணங்கியபடி சதாசிவம் அவரை பார்த்தார். அவர்களின் வாடிய முகத்தை பார்த்த மணிகண்டன், மன்னித்து கொள்ளுங்கள், உங்கள் இருவரையும் பார்க்கும்போது ஏதோ சரியில்லை என்று தோன்றுகிறது. நான் வந்ததில் தங்களுக்கு ஏதும் வருத்தமா என்று கேட்டவர் தானே தொடர்ந்தார். என் மனைவியும் நானும் சில வருடங்களுக்கு மகளுடன் ஆஸ்திரேலியாவுக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். கடையை விற்று விட்டலாம் என்று முடிவெடுத்தோம். அதனால் முதலில் உங்களிடம் கேட்டுவிட இங்கு வந்தேன். இப்போது சதாசிவம் பேச ஆரம்பித்தார். மணி, இப்போது கடையை வாங்கும் அளவிற்கு என்னிடம் பணம் இல்லை. ஆனால் உங்களுக்கு சம்மதம் என்றால் கடையை நான் பொறுப்பாக பார்த்து கொள்கிறேன். அதற்கான சம்பளத்தை எனக்கு கொடுத்துவிட முடியுமா என்று கேட்டார். மணிகண்டனோ, அது உங்கள் கடை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். எனக்கு இப்போது அவசரமான பண தேவை எதுவும் இல்லை. முடியும் போது பணத்தை கொடுங்கள் என்று சொல்லியபடி அவர்களை தன் காரிலேயே ஏற்றிக்கொண்டு கடையை நோக்கி சென்றார். கடைக்கு மேல் மதிய நேரத்தில் ஓய்வெடுப்பதற்காக ஒரு 3 அறைகள் கொண்ட வீட்டை கட்டியிருக்கிறேன். அதிலேயே நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்று மணிகண்டன் சொல்ல சதாசிவமும் பார்வதியும் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு நிம்மதியாக சாய்ந்து உட்கார்ந்தனர். கடவுள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். நல்லவர்களுக்கு துன்பம் வந்தாலும் அது நிலையானது அல்ல. ஆனால் தீயவர்களின் சுகம் தற்காலிகமானதுதான். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.